வல்வெட்டித்துறையிலே பிறந்து வளர்ந்த நான். பிறகு சிறு வயதில் இங்கே படித்து பிறகு இந்தியாவிலேயே எனது கல்லூரி பட்டப்படிப்பை முடித்து மீண்டும் இங்கே வந்து பணியாற்றி வருகின்றேன். கலைகளுக்கு பேர் போன இடமாகவும் கலைகளுக்கு ஊக்கமளிச்சிட்டும் வாரதால் valvettithurai கலைகளுக்கு மிக பேர் போன இடம். அந்த மண்ணில் பிறந்தது என்ன தெரியும், எனக்கு சிறு வயதில் இருந்த கலையில் மிகுந்த ஈடுபாடு இருக்குது. ஸோ அந்த அந்த ஆர்வம் அதுதான் என்னை இது வரைக்கும் பயணிக்க வச்சிருக்கு. எனக்கு சிறு வயதிலேருந்து ட்ராயிங்கில் நிறைய ஆர்வம் இருந்தது. அப்போ எப்போ பார்த்தாலும் சாமி படங்களை கீறி கொண்டு வருவேன். எனக்கு அப்பா அடிக்கடி சொல்லுவார், எனக்கு நினைவு தெரிந்த காலத்திலிருந்து விவரம் தெரிந்த காலத்திலிருந்து ட்ராயிங் செய்து கொண்டே வந்தேன் நான். அப்போ சாமி படங்களை கீறி கொண்டு இருக்க தான் இப்போ புக்ஸ் ஒன்றும் படிக்கிறது இல்லை, பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிறது இல்லை. எப்போ பார்த்தாலும் ட்ராயிங் ட்ராயிங் அண்டு இப்போ வாசிக்கிறது புக்ஸ் ஒன்றும் வாசிக்கிறதும் இல்லை. அப்போ அப்பாவுக்கு இதில் ரீடிங்கில் நிறைய ஈடுபாடு இருக்குது. எனக்கு அப்போ 10 வயது இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக நினைவில்லை, 10 வயசு இருக்கும், 10-11 வயசு இருக்கும். அப்போது என் அப்பா எனக்கு ராணி காமிக்ஸ் அப்போ வாரது. ராணி காமிக்ஸில் கள்ளனுக்குள் குள்ளன் மற்றது பாம்பு பெண் என்ற 2 புத்தகங்களை கொண்டு வந்து என்னோட ஃபஸ்ட் டைம் தந்தவர், இதை படித்த பேரண்டு. நிறைய அதில் நிறைய அப்பவும் ஃபஸ்ட் படிக்கிறதே இல்லை, ஸ்டோரிஸ் படிக்கிறதே இல்லை, சித்திரங்களை மட்டும்தான் பார்த்து கொண்டு வந்தது. அதுக்கு பிறகு திடீரென இது ஆர்வம் ஏற்பட்டது. அதுக்கு பிறகு தான் இந்த படிப்பில் அந்த வாசிக்கிறதுல ட்ராயிங்ஸில் கூட ஆர்வம் ஏற்பட்டது. பிறகு அந்த ராணி காமிக்ஸில் வார அட்டப்படங்களை வரைகிற வழக்கம் இருந்தது. வரைஞ்சிட்டு போய் அப்பாட்ட தான் காட்டுவேன். அப்போ ஏற்கனவே அப்பா சொல்லுவார் அடிக்கடி, இந்த டிராயிங்ஸ் ஒரிஜினல் கவரில் வந்ததை அவர் ஒரு வில்லனை போட்டு அடிக்கிற மாதிரி, அதாவது மாயாவின்ற ட்ராயிங் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரைஞ்சேன் நான். ஐ மீன் சாமி படங்களை தாண்டி மாயாவின்ற ட்ராயிங்ஸ் தான் வரைய ஆரம்பித்தேன். அப்போ அந்த ஒரு அட்டப்படம் கிடைக்க அதில் ஒரு வில்லனை போட்டால் மாயாவி அடித்து கொண்டிருப்பார், ஒரு தாக்குற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்கும். அதை நான் கிரீட்டாக அப்பாட்ட கொண்டே காட்டினான். அப்போ அப்போவே தெரியல, அப்பா சொன்னவர் உண்டையில் வந்து ஒரிஜினலில் வந்து ஒரு வில்லன் அடிக்கிற மாதிரி இருந்தது, உண்டையில் வந்து ஒரு அப்பாவியை போட்டு அடிக்கிற மாதிரி இருந்தது. அப்போ எனக்கு ரியலைசேஷன் வந்தது, அதில் அப்போவே ஏதோ சிறு வயதிலே அப்போவே ஓகே ரைட், இந்த அக்யூரேசி பர்ஃபெக்ஷன்ன்றது ட்ராயிங்கில் கொண்டு வரணுன்றதை அப்பா தான் எனக்கு டீச் பண்ணது. இப்போ அதிலேருந்து கீறி கீறித்தான் அப்போ சின்ன வேலையிலேருந்து அந்த பர்ஃபெக்ஷன் அக்யூரேசியை கொஞ்சம் அதில் நல்லா வரணுன்றக்காகத்தான் அப்படியே கீறி கொண்டு வந்தேன். ட்ராயிங்ஸை வளர்க்குறதுக்காக நான் எந்த முயற்சியும் ஈடுபடையில, அது தானாக வந்தது. தொடர்ந்து கீறிக்கொண்டே வந்தேன். நான் அடிக்கடி அப்பாட்ட கொண்டே காட்டுவேன். அப்பாட்ட ட்ராயிங்கை காட்டி போட்டு அப்பா சிறுவயதிலிருந்தே நான் என்னென்ன பிழை விடுறதுன்றதை சுட்டி காட்டுவார். அதை திருத்தி திருத்தி திருப்ப ஒரு ட்ராயிங் பிழைச்சா, ஒரே ஒரு படத்தை வரைஞ்சேன்டா அதை பிழைச்சா திருப்ப அப்பாட்ட கொண்டே காட்டுவேன். இல்லை அவர் இது இப்படி வேறு இப்படி அங்கங்கே என்ன தவறு விட்டுருக்கிற, பர்ஃபெக்ஷன் அங்கே மிஸ் ஆகுதுன்றதெல்லாம் சொல்லி எனக்கு தந்தவர். இப்போ அதை வச்சு தான் நான் அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி இப்போ இந்த பர்ஃபெக்ஷன் அக்யூரேசியில் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். சிறுவயதுலேருந்து ஒரு பேஷனை தான் செய்துட்டு வந்தேன் நான். 2005க்கு முதல் வரைஞ்சிட்டு வந்தேன் நான். சும்மா டைம் கிடைக்கலாம் வரைஞ்சிட்டு வந்துட்டு அப்படியே வீட்டிலே வச்சிருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒருத்தருக்கும் காட்டல, சும்மா டைம் போகும்போது ஒரு பொழுதுபோக்காக செய்துட்டு வந்தேன் நான். அப்புறம் அது அப்படியே விடுபட்டு போச்சு. அப்புறம் இந்தியாவில் பெங்களூரில் லோ காலேஜில் படிக்க காம்படிஷன், drawing காம்படிஷன் நடந்தது. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணினேன். அதில் பார்ட்டிசிபேட் பண்ண பிறகு தான் எனக்கு திருப்ப ட்ராயிங்கில் ஆர்வம் ஏற்பட்டது. அதை விட அப்போ என்னோடய அக்கா ஆஸ்திரேலியாவில் இருக்கிறா. அவள் தான் அடிக்கடி ஃபோன் பண்ணி அக்கா அடிக்கடி கதை கேட்க சொல்லுவாள், நீ ட்ராயிங்கை திருப்ப விடக்கூடாது, திருப்ப செய் செய் என்று சொல்லுவாள். இப்போ அவளும் திருப்ப எனக்கு சப்போர்ட் பண்ணி ஊக்கம் அளித்ததால் ட்ராயிங் காம்படிஷன்லேயும் பங்கு பாட்டிப்படி சில சில ப்ரைஸஸ் வந்ததால் எனக்கு அதை திருப்ப மீண்டும் ஆர்வம் ஏற்பட்டது. இது ஒரு மனநிறைவால் ஏற்பட்டது. அதனால் அப்படி தொடர்ந்து கிட்டே வரேன். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தொடர்ந்து கீறிக்கொண்டே வந்தேன் நான். இதுவரைக்கும் realistic drawing, negative drawings, comics drawings, ambidextrous ட்ராயிங்கிறது ரெண்டு கையால் வர்றது, வேறு தலைகள் ஓவியங்கள், மற்றது ஒரு ட்ராயிங் கென ட்ராயிங் வரைஞ்சிக்க ஒரு வீடியோவில் ட்ராயிங் ஒன்று போட்டிருக்கிறேன். அதாவது பென்சில், ரேசர் எதுவுமே பாவிக்காமல் பென்னாலையும் மாக்கராலையும் கீறியிருக்கிறேன். Rani comics, lion comics, Muthu comics, இப்போ வாம் காமிக்ஸ், நிறைய காமிக்ஸ் வந்துட்டுருக்குது. அது படிக்கிறதால நிறைய நாலேஜ் இருக்குது எங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ வைல்ட் வெஸ்டர்ன் கவுபாய் ஸ்டோரிஸ் படிக்க இப்போ செவன்த் எட்ட வாழ்க்கை முறை, பழைய காலத்தில் நடந்த போர் முறைகள், மற்றது நிறைய ரைஃபிள்ஸ் எல்லாம் பாவிக்க என்னென்ன வகையான ரைஃபிள்ஸ் இருக்குது, என்னென்ன வகையான கன்ஸ் இருக்குது, அதை எப்படி நாலேஜ் இருக்குது, சில வாழ்க்கை முறைகளையும் இப்போ டீச் பண்ணுற மாதிரியெல்லாம் அந்த ஸ்டோரிஸ் இருக்குது. அது வெறும் கதைகள் மட்டும் இல்லை, அதுலேருந்து நிறைய நாலேஜும் எங்களுக்கு கிடைக்குது. வாசிக்கிறதால நிறைய பலன்கள் கிடைக்குது. வேறு எந்த விதமான தவறான வழியில் போகிறதுக்கோ அல்லது மனதை கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கும் ரீடிங் ஒரு முக்கிய பங்காற்றி வருகின்றது. இப்போ ஜென்ரேஷன் வந்து அதை படிக்காம விட்டதுக்கும், மற்றது எங்களை மாதிரி பழைய ஜென்ரேஷனில் இந்த புக்ஸ் படிச்சுட்டு வந்தாக்கள் வந்து இப்போ ஆக்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு சந்தர்ப்பம் இல்லாமல் போனதால் இந்த ரீடிங் இங்கே ஸ்ரீ இலங்கையில் குறைஞ்சதை போயிட்டுன்னு நான் கருதுகிறேன். இந்த கொமிக்ஸ் drawing செய்கிறது, கொமிக்ஸ் ஸ்டோரிஸ் எழுதுறது, கொமிக்ஸ் செய்கிறது வந்து இலங்கையில் ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் குறைய இருக்குது. இங்கே கிண பேர் இருக்கணும், drawing நல்லா செய்யக்கூடியாக்கள் இருக்கணும், ஸ்டோரி எழுதக்கூடியாக்கள் இருக்கணும். ஆனால் அதற்கான வாய்ப்பு இங்கே இல்லை. அது செய்தாலும் அதனால் இந்த ஜூஸும் இங்கே இல்லைன்றதாலேயே சில பேர் அதை விட்டுட்டு போகிறது. வெளிநாடுகளில் இருக்குது. இப்போ இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் இந்த இதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அங்கே இருக்கிறாக்கள் அது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. ஏன்னா இலங்கையை பொறுத்தவரை அதுக்கான சந்தர்ப்பம் இங்கே இல்லாததால் அதை தெரிந்த நல்ல அந்த அந்த கலையில் நல்ல ஈடுபாடு அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறார்கள் கூட சந்தர்ப்பம் இல்லாததாலேயும் வேலை ஒரு ப்ரொஃபஷனாக அதை கொண்டு போய் இல்லாத சந்தர்ப்பங்கள் இல்லாததாலேயும் அதை அப்படியே விட்டுட்டினோம். இருக்கிறாக்களும் அதை அப்படியே வெளியில் கொண்டு வரல, அப்படியே திறமைகளும் இதெல்லாம் அப்படியே மழுங்கடிச்சு போயிட்டே இருக்குது. இது ஒரு ப்ரொஃபஷனாக செய்துட்டு வரலாம். இந்தியாவில் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் செய்துட்டு வரையினோம். ஆனால் என்ன, இலங்கையில் அதற்கான சந்தர்ப்பம் என்று சொல்லப்போனால் மிக குறைவு. அதனால தான் அதை அப்படியே ஒரு தரம் இங்கே செய்கிறது இல்லை. ஆனால் இலங்கையிலையும் அது மீண்டும் பெறணும், திருப்ப எல்லாரும் செய்யணும், அதற்கான சந்தர்ப்பங்கள் வழங்கணும் என்றது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். அதனால் நானும் ஒரு வீடு ஒரு முயற்சி செய்து கொண்டு வாரேன். அப்போ நானும் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய தமிழ் ஆசிரியர் எல்லாம் கதை செய்து கொண்டு வாரோம். பார்ப்போம், சில பேருக்கு அதை ஊக்கம் அளித்து அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து செய்தால் நல்லது. இந்தியாவில் இதற்கான வாய்ப்புகள் எனக்கு தேடி வந்துள்ளது. இதுவரைக்கும் குறும்பட இயக்குநர்கள் 7 பேரோட தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறேன். அதில் சில நேரம் கிடைக்காத சிலருக்கு நான் ட்ராயிங் செய்யலாம் போட்டு சில பேருக்கு செய்து கொடுத்துருக்கிறேன். ஒரு திரைப்பட இயக்குனரும் இதை பற்றி கேட்டிருக்கிறேன். நான் ஓமன் சொல்லியிருக்கிறேன். அதை நான் முதலாவது நேர்காணலையும் குறிப்பிட்டிருக்கேன். விஜய் சேதுபதி நடிக்கும் ஒரு படத்திலையும் கீறியிருக்கிறேன். கொமிக்ஸ் ட்ராயிங்கில் கேரக்டர்ஸ் உருவாக்குறதுனா என்னுடைய 2 ஸ்டோரி செய்திருக்கிறேன். அதுக்கு முதலே நான் அவரை ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து எல்லாமே நான் முதலே ஒரு ரஃப் ஸ்கெட்ச் போட்டு வச்சிருவேன். எனக்கு கதை ஃபுல்லாக எப்படி தான் பெறணுமன்றது. பட் கவுபாய் ஸ்டோரிஸ் தான் எழுதுக்கிறேன். அதில் பெரிய சேலஞ்சிங் இல்லை. கவுபாய் ஸ்டோரிஸ் எப்போவுமே ஒரே மாதிரி அந்த பூட்ஸ்லேருந்து தொப்பியிலேருந்து எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். சில சிலது வேறுபடும். தமிழாசிரியர்கிட்ட டிரெக்ட் ஸ்டோரி ஒன்று துப்பறியும் கதை கிடைக்க தான் நிறைய சேலஞ்சிங்கான விஷயங்களை எதிர்கொண்டேன் நான். அந்த கதை வந்து அவருக்குரியது, அவர் எழுதிய கதை. ஸோ அதில் வார கேரக்டர்ஸ் எல்லாம் அவர் எதிர்பார்த்த மாதிரி கீறணும். அப்போ சாருக்கு நான் கீறி அனுப்புவேன். சரி இது ஓகே, இது ஓகே, அண்ட் அவர் அதை ஓகே சொல்ல மட்டும் திருப்ப திருப்ப கேட்கணும், கீறணும். இப்போ ஹீரோ வடிவமைக்கில் இருந்து இப்போ நானும் அவரோட டிஸ்கஸ் பண்ணுவேன். எனக்கு ட்ராயிங்கில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கிறதால சார் எப்படி இருக்கிறோமோ அப்படி இருக்கிறோமோ, கோட் எப்படி இருக்கிறோணும், இவன் கேப் எப்படி இருக்கிறோணும், அப்போ இந்த ஒரு பேனலில் வந்து ட்ராயிங் எப்படி வரணும் சார், இப்போ ஸ்ட்ரைட் வியூவாக வரணும், சைட் வியூவா அல்லது பேர்ட் வியூவா, அதெல்லாம் அவர் சொல்லுவார். சிலதை எழுதி தருவார். வினோபா நான் எழுதி பண்ணணும், வினோ இந்த இல்லை வேண்டாம் வினோபா, அது இப்படி வரைஞ்சால் நல்லா இருக்கும் அண்டு. ஸோ அதை நிறைய ஃபேஸ் பண்ணினா ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. அப்புறம் அதை என்ஜாய் பண்ணி நான் செய்தேன். AK-67 மர்மம் என்று நானும் எனது தமிழாசிரியர் முரளிதரன் சேர்ந்து எழுதின செய்த கொமிக்ஸ் உண்டு. இதில் வந்து 2-3 சீன்ஸில் கார் வந்துட்டு இருக்கும், கார் போகிற மாதிரி இருக்கும். அப்போ 2 சீன்ஸில் கார் போகிறதுக்கு நாங்கள் காரே காட்டினாங்க. ஒன்று சைட் வியூ, ஒன்று ஃப்ரண்ட் வியூவில். ஆனால் இன்னொரு மூன்றாவது சீன்லேயும் வந்து கார் போகிற சீன் ஒன்று காட்டணும். நானும் சார் டிஸ்கஸ் பண்ணி அரிமார் நேத்தர் வந்து காரை உள்ளே ட்ரைவ் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் காட்டுவோம் எல்லாம் கீறினாங்க. சின்ன சின்ன விஷயங்களையும் கூர்ந்து கவனிக்கணும். அப்புறம் வாசிக்க ரீடர்ஸுக்கு போரிங்காக இருக்கும், ஒரே ட்ராயிங் ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நாங்கள் உன்னிப்பாக கவனித்து செய்கிறோம். இதில் நான் இது வரைக்கும் சில கொமிக்ஸுக்கு அட்டப்படம் வரைஞ்சிருக்கிறேன். ஸ்பெஷலாக வகம் கொமிக்ஸில் சிஸ்கோ கிட் அவர் ஓவியங்கள் இது வரைக்கும் 5 வரைந்திருக்கிறேன் நினைக்கிறேன். 4 5 தெரியவில்லை. இன்னொன்று இனித்தான் வெளிவர இருக்கின்றது. ஸோ இதுவரை நான் அட்டைப்படம் வரைந்த புத்தகங்கள் இது ஒன்று, இது இன்னொன்று, இது மூன்று. மேலும் சிறிய ஒரு வேண்டுகோள், எதிர்கால இளைஞர்களும் இந்த ஸ்மார்ட் ஃபோன் அதுகளை நேர பாய்க்கிறத கொஞ்சம் குறைச்சி இந்த வாசிப்பில் கவனம் செலுத்தி கொமிக்ஸ் மட்டுமில்லை வேறு கலைகளிலையும் ஈடுபட்டு அந்த கலைகளை வளர்க்க வேண்டும் என்பது ஒரு சின்ன சிறிய வேண்டுகோள்.